வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக அறிவையும் வழங்கிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கடலுங்க. அது வந்து வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா துறை சார்ந்தும் நம்ம வந்து ஜோதிடத்தோட கனெக்ட் பண்ண முடியும். நம்மளோட வாழ்வியலாக இருக்கட்டும், நம்ம அறிவியல் சார்ந்து, வாழ்க்கை முறை சார்ந்து, மருத்துவம் சார்ந்து, நம்ம உடல், மனம் மற்றும் புறச்சூழல் சார்ந்து, நம்மளோட அனைத்து முறை அடிப்படையிலும், அதாவது நம் வாழ்வியல், அறிவியல், புறச்சூழல் மற்றும் ஜோதிடம், இது எல்லாத்தையுமே ஒன்றா கனெக்ட் பண்ண முடியும். அது ஜோதிடத்தின் மூலமாக அனைத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி அதை விரிவாக சொல்ல முடியும். ஜோதிடம்ங்கிறது அப்படிப்பட்ட ஒரு கடல் தான். இது வந்து கிரகத்தின் அடிப்படையில் தான் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு மொமெண்ட்டும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கிரகம் வந்து நம்மளோட வாழ்வியல தொடர்பு பெற்றிருக்கு. அதை நம்ம எந்த அளவுக்கு அறிவியல் சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் புரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த புரிதலின் அடிப்படையில் நம்ம வந்து வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வையும் ஜோதிடத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். இப்போ அதனால் நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஜோதிடத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட துறை தான் சார்ந்து நம்ம பார்க்கணும் கிடையாது. இது ஒரு கடல்ங்கிறதுனால எல்லா துறையும் அந்த துறையில் சாதித்த ஆண் பெண் என்ற அனைத்து பிரபலங்களையும் நம்ம வந்து இந்த ஜோதிடத்தின் மூலமாக நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்பொழுது மக்களுக்கு வந்து ஒரு வித புரிதல் ஏற்படும். அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து திரைத்துறையில் ஒரு பெண்ணாக இருந்து வேற்று மாநிலத்திலிருந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் சாதித்த நடிகை Nayanthara அவர்களின் ஜோதிடம் சார்ந்த ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். Nayanthara அவர்களை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் வந்து எங்கே பிறந்தார்னா, அவர் நவம்பர் 18 1984ஆம் வருடம் வந்து பிறந்திருக்கின்றார். ஒரு இயற்பெயர் வந்து டயானா மரியா குரியன். இவர் தென்னிந்திய திரைப்பட நடிகையாக இருந்தால் கூட தமிழ் மொழியில தான் அதிகப்படியான படங்கள் நடிச்சிருக்காருங்க. இவர் தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம் மற்றும் தெலுங்கு மொழிகள்லையும் அதே போல் வட இந்திய பாலிவுட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள்ல நடிச்சிருக்காருங்க. இவர் 2003ஆம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக திரைத்துறைக்கு அறிமுகமாகின்றார். மனசினஹாரே அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தின் மூலமாக அறிமுகமாகின்றார். இவர் வந்து தமிழ் மொழி திரைப்படங்கள் மூலமாக தான் அதிகமாக புகழ் பெற்றார். இவர் 2005ஆம் ஆண்டு தான் ஐயா அப்படிங்கிற தமிழ் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரைப்படத்துறைக்கு வந்து அறிமுகமானார். இவர் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து மையமாக கொண்டு அதற்கு தகுந்த கதாபாத்திரங்களை தேடி இப்போ தேர்ந்தெடுத்து நடித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு 2010ஆம் வருடங்களில் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிறந்த நடிகையாக, ஒரு பெண் சூப்பர் ஸ்டார் என்று கருதப்படுகின்றார். இவர் முன்பே பார்த்தபடி இவருடைய இயற்பெயர் டயானா மரியம் குரியன். இவர் சொந்த மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா கேரளமாக இருந்தாலும் கூட அவர் பிறந்த இடம் வந்து பெங்களூர் கர்நாடகத்தில் பிறந்திருக்காரு. இவர் வந்து நடிகையாக மட்டும் இல்லாமல் திரைப்பட தயாரிப்பாளராகவும் விளம்பர விளம்பரங்களையும் நடிச்சிட்டு வர்றாரு. அதுபோல் தொலைக்காட்சி தொகுப்பாளராகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இவரோட வாழ்க்கை துணை இவர் வந்து விக்னேஷ் சிவன் அப்படிங்கிற தமிழ் திரைப்பட இயக்குனரை திருமணம் செஞ்சு கொண்டிருக்கின்றார். இவருக்கு நிறையா விருதுகள் வந்து வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். தமிழ் திரை சார்ந்து, தமிழ்நாடு சார்ந்து கலைமாமணி விருதாக இருக்கட்டும், நந்தி விருதாக இருக்கும், தமிழக அரசு திரைப்பட விருதுகள் மற்றும் ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ்லாம் நிறையா வாங்கியிருக்காருங்க. இவரோட ஆரம்ப வாழ்க்கை மற்றும் கல்வியை பார்த்தோம்னா, இவர் முன்பே குறிப்பிட்டது போல் கர்நாடகாவில் பெங்களூரில் பிறந்தவர். இவரோட தந்தை வந்து குரியன் கொடியர், தாய் வந்து ஓமனா குரியன். இவர் வந்து சிறிய கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கின்றார். இவருக்கு ஒரு மூத்த சகோதரர் இருக்கின்றார். அவர் ஐக்கிய அரபு எமிரேட் UAE துபாயில் வசிக்கின்றார். இவரோட தந்தை பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படை அதிகாரியாக இருந்ததுனால அதன் காரணமாக வந்து இவர் பல்வேறு இடங்களுக்கு பயணித்து பல்வேறு இடங்களில் கல்வி கற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இவர் இந்தியாவில் உள்ள இவரோட தாய்மொழி வந்து மலையாளமாக இருந்தாலும் கூட இவர் பள்ளி படிப்பு பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஜாம்நகர்லாம் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கேரளாவில் திருவள்ளாங்கிற இடத்துல பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலையும், பிறகு வந்து இங்கிலீஷில் லிட்ரேச்சர் ஆங்கில இலக்கியத்தில் வந்து இளங்கலை பட்டமும் படித்திருக்கின்றார். இவர் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் மட்டுமே இவர் ஒரு 50 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காருங்க. அதே போல் மலையாளம், கன்னடம், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகள்லையும் நடிச்சிருக்காரு. ஆனால் தமிழ் மொழி படங்கள் தான் இவருக்கு புகழ்பெற்ற படங்களாகவும் நல்ல பேர் பெற்ற மக்கள் மத்தியில் செல்வாக்குட விளங்குறதுக்கு இவர் ஒரு முக்கிய அந்தஸ்து, நட்சத்திர அந்தஸ்து பெறுவதற்கு தமிழ் திரைப்பட படங்கள் தான் இவருக்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. இவருக்கு முக்கியமான சில குறிப்பிட்ட படங்கள் சொல்லணும்னா, இவர் தமிழில் முதல்ல ஐயா அப்படிங்கிற திரைப்படத்தில் அறிமுகமானார். பிறகு சந்திரமுகி, கஜினி, வல்லவன், பில்லா, யாரடி நீ மோகினி, பாஸ் என்கிற பாஸ்கரன், தனி ஒருவன், இமைக்கா நொடிகள், நானும் ரவுடிதான், விஸ்வாசம், அது மாதிரி மூக்குத்தி அம்மன், பிகில் அப்படின்னு பல்வேறு படங்கள் நடிச்சிருக்காரு. இது போன்று புகழ்பெற்ற நடிகையாக விளங்கி கொண்டிருக்கின்றார். இவர் முன்பே குறிப்பிட்டது போல அனைத்து மொழிகளிலும் நடித்திருந்தாலும் தமிழில் தான் இவருக்கு செல்வாக்கு மிக்க படங்கள் வந்து இவர் தமிழில் நடித்த படங்கள் மூலமாக தான் இவர் புகழ் பெறதுக்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. இவ்வளோ புகழும் சிறப்புகளும் பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரையே திருமணம் முடித்திருக்கின்றார். இவருடைய ஜாதகம் வந்து அப்படி என்ன சிறப்பு இயல்புகள் கொண்டதாக இருக்கின்றது. இவரோட பிறந்த ஜாதகம், நவாம்சம் மற்றும் ராசிக்கட்ட அமைப்புகள் வந்து இவருக்கு எப்படி இந்த அளவுக்கு திரைத்துறையில் சாதிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது மற்றும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து இவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவரோட நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு ராசிக்கட்டம் முன்பே குறிப்பிட்டது போல ராசிக்கட்டம் மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கின்றார். உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. மற்றும் இவர் வந்து நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா இவருக்கு லக்னத்திலே பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. 2ஆம் இடத்துல கேதுவும், 3ஆம் இடம் குருவும் மற்றும் லக்னாதிபதியான சந்திரன் 6ஆம் இடத்திலும், 7ஆம் இடத்துல புதனும், 8ஆம் இடத்துல வந்து ராகுவும் சுபத்துவமாக இருக்கு ராகு, 9ஆம் இடம் செவ்வாயும் மற்றும் 11ல சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு அமோக பலன்களை கொடுத்திருக்கு. இவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு குறிப்பிட்ட சில அம்சங்களை மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இவருக்கு நவாம்சம் அடிப்படையில் வந்து சில குழந்தை பருவத்தில் இவருக்கு கண் சார்ந்த சில பிரச்சனை அமைப்புகள் வந்து சரியாக இருக்கும். அதே போல் இரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாக இருந்திருக்கும். இவருக்கு திருமண அமைப்பு எப்படி காட்டுதுன்னா நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வேற்று மத, வேற்று மொழி, வேற்று இனம், வேறு மாநிலம் சார்ந்த காதல் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் 7ஆம் அதிபதியான சனி 11ஆம் இடத்திலிருந்து வருவது காட்டுகின்றது. மற்றும் 3 மற்றும் 12 கூடிய புதன் 7இல் வருவது கூட இவருக்கு சற்று தாமத திருமண அமைப்பையும் குறிக்கின்றது. மற்றும் இவருக்கு கலைத்துறையில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளுக்கான 9ஆம் இடம் சார்ந்து 9 11ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் எப்படி இருக்குன்னா, இவரோட 5ஆம் அதிபதி 9ஆம் இடம் வருவதும், 9ஆம் அதிபதியான குரு 3ஆம் இடத்தில் வருவதும், மற்றும் இவருக்கு 11ஆம் இடம் 7ஆம் அதிபதி வந்து 11இல் வருவதும் இவருக்கு அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் நவாம்சத்தின் மூலமாக தென்படுகின்றது. நவாம்சத்தை ஒரு பேசிக்கான அஸ்பெக்ட்ஸை எடுத்துக்கிட்டு நம்ம ராசி கட்டத்தில் அவரோட ஜாதக கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் தசாபுத்தி சார்ந்து இவருக்கு வாழ்க்கை அமைப்பு இதுவரைக்கும் இருந்தது, கடந்த காலம் எப்படி இருந்தது, இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்பே குறிப்பிட்டது போல மகர லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்திலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பும், 4ஆம் இடம் சார்ந்து மாந்தியும், 5ஆம் இடம் சார்ந்து ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, மற்றும் 8ஆம் இடத்துல சந்திரனும், 9 10ஆம் இடத்துல வந்து சனி உச்சமாகவும், 11ல் சூரியன் கேதுவும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு, 12ல் சுக்கிரனும் குருவும், இதில் வந்து குரு மறையக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. சுக்கிரனும் குருவும் மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, குரு ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா இவருக்கு வந்து நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்குங்க. எதையுமே விரைந்து செயல்படுவாராக இருக்கின்றார். அவசரப்படும் குணம் இருக்குது. அதே போல் அன்புள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். மற்றும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அறிவுத்திறன், தெளிவான சிந்தனை திறன் மற்றும் மற்றவருடைய அறிவுத்திறனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தன்னை பிரதிபலிக்கும் குணம் கொண்டவராக இருக்கின்றார். மற்றும் உயர்ந்த ஆசைகள், இலக்குகள், லட்சியங்கள் கொண்டவராகவும் அதை தனக்குள் சமன் செய்து கொள்ளும் திறனும் படைத்தவராக இருக்கின்றார். இவருக்கு ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு சந்திரன் 8ஆம் இடம் சந்திரன் வந்து அது சார்ந்த நட்சத்திரம் வந்து புஷ்கர நவம்ச பாதத்திலும், சூரியன் சார்ந்த நட்சத்திரம் புஷ்கர நவம்ச பாதத்திலும், அதே போல் பார்த்தீங்கன்னா சனி மற்றும் செவ்வாய் இது போன்று 4 புஷ்கர நவம்ச பாதத்தில் இருக்குங்க. இது வந்து அவருக்கு யோக அமோக பலன்கள், அதாவது லக்னம் 8ஆம் இடம் 10 11ஆம் இடம் சார்ந்து யோக பலன்களை கொடுக்கின்றது. இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து லக்னாதிபதியான சனி வந்து 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட அமைப்பு உள்ளவங்க வந்து நிச்சயமாக வந்து இவங்க புகழ், மரியாதை, செல்வாக்கு, மக்கள் பணி இதில் வந்து சிறந்து விளங்குவாங்க. இதற்கு நிச்சயமாக ஒரு அரசியல் ஈடுபாடு பிற்காலத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மக்கள் பணி, அரசியல் சார்ந்து, பொதுப்பணி சார்ந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் நல்ல புகழ், மரியாதை, செல்வாக்கு இவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. இவருக்கு வந்து தசாபுத்தி அமைப்புகளை பார்க்கலாம். இவருக்கு எதனால லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் வந்ததுங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இவருக்கு வந்து இருக்கக்கூடிய அமைப்பின்படி இவரோட லக்னாதிபதியை பார்த்தோம். இவரோட 2ஆம் அதிபதி, இவர் குடும்பம் வந்து தந்தை சார்ந்த குடும்பமாகவும், 5ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ல் மறைய, 5ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ல் மறையக்கூடிய அமைப்பு. இவர் தந்தை வந்து ஒரு விமான இந்திய மத்திய அரசு சார்ந்த பணியில் ஒரு விமானம் சார்ந்த பணி ஒரு துறையில் வேலை செய்திருக்கின்றார் என்பதை குறிப்பிடுகின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு 5ஆம் இடம் ராகுவும் மற்றும் அந்த அதிபதியான சுக்கிரன் 12ல் மறைகிறது கூட இவர் நவீன சிகிச்சை முறையில் குழந்தை பெற்றுக் கொள்வதற்கு அது ஒரு காரணமாக அமைந்தது. மற்றும் தொடக்கத்தில் இவர் 5ஆம் இடம் என்பது கல்வி மற்றும் உயர்கல்வி சார்ந்து, குழந்தை சார்ந்து, தொழில்நுட்பம் சார்ந்த அமைப்புகளை குறிக்கின்றது. அதேபோல் காதல் அமைப்பையும் 5ஆம் இடம் தான் குறிக்கின்றது. அதோட அதிபதி 5ஆம் இடம் ராகு அமைவதும் அதன் அதிபதி 12ல் மறையக்கூடியதும் தொடக்கத்தில் இவர் காதல் தொடர்பான சில பிரச்சனைகளை சந்தித்து அதிலிருந்து ஒரு அனுபவத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றார்.
இவருக்கு வந்து 7ஆம் அதிபதி 8ல் மறையக்கூடிய அமைப்பு இருக்குது, அது நல்ல அமைப்பா அப்படின்னு சொன்னால், இவருக்கு 8ஆம் இடம் வந்து புஷ்கர நாமாம்ச பாதத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். 7ஆம் இடம் வந்து 8ல் மறையக்கூடிய அமைப்பு வந்து அது வந்து தவறான அமைப்பெல்லாம் கிடையாதுங்க. எல்லா கிரகமுமே நல்ல பலன்களை தான் கொடுக்கும். இப்படிப்பட்ட அமைப்பில் உள்ளவங்க எப்படிப்பட்ட திருமணம் செய்யணும் அப்படின்னா, 7ஆம் அதிபதி 8ல் மறையக்கூடிய அமைப்பு, அவங்க வந்து கணவர் ஒரு மருத்துவத்துறை, ரசாயனத்துறை இயக்குநராக பணியாற்றும் பொழுது, வெளிநாடு சார்ந்த அமைப்பில் இருக்கும்போது, வெளி மாநில சார்ந்த அமைப்பில் இருக்கும்போது அது அவருக்கு நல்ல அமோக பலன்களை கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். பட் அதே நேரம் சில பிரச்சனைகளும் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அவர்களுக்கு நல்ல ஒரு அமோக வாழ்க்கை வாழ்வதற்கான அமைப்பு இருக்குது. அதே போல் சந்திரனும் சுபத்துவமாக இருப்பதனால் இவர் 7ஆம் அதிபதியான சந்திரன் 8ஆம் இடத்தில் மறையக்கூடியது இவர் ஒரு இயக்குனரை திருமணம் செய்வதற்கு காரணமாக இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கலைத்துறையில் சாதிக்கணும்னா அவங்களோட 3 மற்றும் 5, 9ஆம் இடம், 11ஆம் இடம் இது போன்ற அமைப்பு சிறப்பாக இருந்தால் தான் அவங்க திரைப்படத்துறை, சினிமா, மீடியா, கலைத்துறை, விளையாட்டு இது போன்ற அமைப்புகள்லாம் அவங்களால சிறந்து விளங்க முடியும். இவருக்கு பார்த்தீங்கன்னா இவரோட 4ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலே உச்சமாக இருக்கக்கூடியது. 4ஆம் இடம்ங்கிறது தாய் சார்ந்த அமைப்பையும் மக்கள் அன்பை பெறுவதற்குரிய அமைப்பையும் கொடுக்கிறதுனால இவரோட 4ஆம் இடம் சுபத்துவமாக உள்ளது. அதே போல் இவரோட 9ஆம் அதிபதியான புதன் வந்து 11ல் இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு மிக மிக யோகமான அமைப்பை கொடுக்கின்றது. அதே போல் 8ஆம் அதிபதியும் 11ல் இருக்கக்கூடிய அமைப்பு, 11ஆம் இடம் வந்து மிக வலுவான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதனால் இவர் வந்து அதுவும் வேற்று மாநிலம் சார்ந்த ஒரு திரைப்படத்துறையை சாதிப்பதற்கான மிக மிக அற்புதமான பலன்களை கொடுத்திருக்கின்றது. அதே போல் இவர் 10, 11 தொடர்புகள், 12 தொடர்புகள் அதிகமாக இருப்பதனால் இவர் நிச்சயமாக அது சார்ந்து லக்னத்திலும் தொடர்பு இருப்பதனால் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். இவர் வந்து அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் தமிழ்நாடு சார்ந்த அரசியலில் செயல்படும் பட்சத்தில் தான் இவருக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் தொடக்கத்தில் வந்து அரசியலில் செயல்படும் பட்சத்தில் இவருக்கு நிறைய தடங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் இவருக்கு தசாபுத்தி அமைப்புகளும் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே போல் இவருக்கு வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் எதனால் வந்துச்சு அப்படின்னா, பொதுவாக வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் வந்துச்சு. இன்னமும் இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ஒரு சிறந்த நடிகராகவும் ஒரு கமர்ஷியல் ஹீரோவாகவும் மக்கள், இளைஞர்கள், குழந்தைகள்னு அனைத்து வகுப்பினரையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு உயர்ந்த நட்சத்திரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்னா என்னங்க? சூப்பர் ஸ்டார், ஸ்டார்னா நட்சத்திரம். நம்ம கிரக அமைப்பிலே வந்து நட்சத்திரம்னா அது சூரியனை தாங்க குறிக்கும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம் அதோட தொடர்புடையவர். இல்லைனா சூரியன் வந்து 5ஆம் இடத்தோட தொடர்புடையவர். இப்போ ஒருத்தவங்களோட 5ஆம் இடம் சார்ந்து கிரக அமைப்போ இல்லை அது சார்ந்த தசாபுத்தி நடந்தாலோ அவங்க சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு திரைப்படத்துறை இருக்கட்டும், இல்லை எந்த துறையாக வேணாலும் இருக்கட்டும், அதில் அவங்க சூப்பர் அப்படிங்கிற ஒரு நிலை அடையணும்னா அந்த 5ஆம் இடம் சார்ந்த கிரக அமைப்போ இல்லை அந்த அதிபதி சார்ந்த தசாபுத்தி அமைப்புகளோ அவங்களுக்கு சென்றால் தான் அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பேர் வர முடியும். ஏன்னா சூப்பர் ஸ்டார்னாலே அது 5ஆம் இடம், 5ஆம் இடத்துக்கான அதிபதி சூரியன், சூரியன் தொடர்புடையதோ இல்லை 5ஆம் இடத்துக்கு தொடர்புடையதோ இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் அவர்களுக்கு அந்த உயர்ந்த புகழையும் நட்சத்திர அந்தஸ்தையும் கொடுக்கும். இவருக்கு தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, இவர் பிறந்தது வந்து முதல்ல சூரிய திசையில தாங்க பிறந்திருக்காரு. அதே போல இவருக்கு அடுத்தடுத்த திசைகள்லாம் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி மற்றும் புதன் இப்படிப்பட்ட திசை அமைப்புகள் இருக்கின்றன. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டம்னா ஃபர்ஸ்ட்டு இவர் திரைத்துறையில் அறிமுகமானது அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இவர் செவ்வாய் 2000க்கு மேலே வந்து இவருக்கு செவ்வாய் திசை போயிருக்குங்க. இவர் திரைப்படத்துறையில் அறிமுகமாகிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகுல தான் அறிமுகமாகிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகுங்கிறது 5ஆம் இடத்துல இருக்குது. அதுதான் வந்து அவருக்கு அமோக பலன்களை கொடுத்திருக்கு, திரைத்துறையில் வந்து சாதிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே போல் முதல் முறையாக தமிழ்நாட்டில் வந்து 2003ஆம் வருடம் தான் வந்து இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஐயாங்கிற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகிறார். அது லக்னாதிபதியான சனி 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு தமிழ்நாடு சார்ந்த ஒரு திரைத்துறையில் முக்கியமான இடம் கொடுக்கின்றது.
அதே போல் இவருக்கு செவ்வாய் வந்து 11ஆம் அதிபதியாகவும் 4 மற்றும் 11ஆம் அதிபதியாகவும் இருக்கின்றார். அவர் லக்னத்திலே உச்சமாக இருக்கின்றார். அதனால வேற்று மாநிலம் சார்ந்து முதன் முதலில் அறிமுகம் வந்து செவ்வாய் திசையில தான் கிடைக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவருக்கு 2007 வரைக்கும் வந்து செவ்வாய் திசை தான். அந்த அளவுக்கு புகழ் இல்லை. ஒரு ஒரு நல்ல ஒரு நடிகையாக சிறந்து விளங்கினாலும் ஒரு புகழின் உச்சத்துக்கு சென்றது வந்து ராகு திசை தாங்க. நான் முன்பே குறிப்பிட்டது போல ராகு திசை இவருக்கு ராகு 5ஆம் இடத்துல இருக்குது. 5ஆம் இடம்னாலே அவங்கள வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலையாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், ஒரு தொழில்நுட்பம், டீச்சிங் சார்ந்து, காதல் போன்ற அமைப்புகள், இது போன்ற அனைத்திலும் ஈடுபடுத்தக்கூடியது வந்து இந்த 5ஆம் இடம் தாங்க. நல்ல உயர்கல்வி, ஞானம் இதெல்லாம் சிறந்து விளங்கணும்னா 5ஆம் இடம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கின்றது, அதிகாரம் சார்ந்த அமைப்புகள், ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து அடையணும்னா 5ஆம் இடம் எந்த அளவுக்கு அமோகமாக இருக்கின்றது என்பதை பார்க்கணும். அதே போல் இவருடைய ராகு திசையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சினிமா துறையில் வரிசையாக நல்ல படங்கள் தேர்ந்தெடுத்து நடித்து, அதுவும் இவருக்கென்று தனித்துவமான பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படங்களையும் தேர்ந்தெடுத்து நடித்து இவருக்கு நல்ல அமோகமான பலன்களை கொடுத்துருக்குங்க. இவர் வந்து பெண்கள் சார்ந்து ஒரு உயரிய நிலை அடைவதற்கு, உச்ச நிலை அடைவதற்கு இந்த ராகு திசை வந்து மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. இப்போ ராகு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து 2025 ஜனவரி மாதத்தோட ராகு திசை முடிஞ்சிருச்சுங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராகு திசை முடிஞ்சிட்டு இப்போ குரு ஆரம்பிச்சிருங்க. குரு 12ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறாரு, மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு. இனி அவர் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு, இந்த ஜனவரியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு கடினமான ஒரு காலகட்டத்தில் இருக்காருங்க. இந்த குரு ஆட்சியாக தானே இருக்குது, அது 12ல் இருக்கே அப்படின்னா கூட குரு வந்து ஒரு நீங்கள் 12ஆம் இடம்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உயர் ஞானம் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு தெளிவான சிந்தனையும் அறிவுத்திறனும் ஒரு விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற ஒரு மேம்போக்கான அனுபவம் வந்துருச்சுன்னா நீங்கள் 12ஆம் இடத்துல சாதிச்சிருவீங்க. உங்களுக்கு நிறையா கிடைக்கும், பணம், செல்வாக்கு, புகழ் எல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் திரும்பி வாங்கவும் பார்க்கக்கூடிய இடம் தான் 12ஆம் இடம். அதனால் இந்த காலகட்டத்தில் அவர் சில சுப விரயங்கள் செய்யணுங்க. அதே போல் வந்து இந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள். இவர் வந்து அவர் சொந்த இடத்துலேருந்து வெளிமாநில அமைப்பை பூர்வீகமாக இங்கே ஒரு வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்கி அவர் நிரந்தரமாக வெளிமாநிலத்தை இல்லை வெளிநாட்டில் தங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது மிக மிக அவசியமாக உள்ளது. அதே போல் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட், இன்சூரன்ஸ் இது போன்ற ஒரு 20 வருட காலத்துக்கு, அடுத்த ஒரு 10-15 வருட காலத்துக்கு பலன் கொடுக்கக்கூடிய லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை என்றைக்கே அவர் ஸ்டார்ட் பண்ணணும். இது போன்ற நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், எதிரிகள் அமைப்புகளை வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து அவர் குறிப்பாக யார்கிட்டையும் வந்து எதிர்ப்புகளை சம்பாதித்து கொள்ளாமல் நிச்சயமாக அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகளையும் ஈடுபடுத்தும். அதனால இவர் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. அதே போல இவர் சமூக ஊடகம் சார்ந்து, உயர் வணிகம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் அது நல்ல அமோக பலன்களை கொடுத்தாலும் சில தடை அமைப்புகளையும் கொடுத்து அது சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னம் 8 குழந்தைகள் சார்ந்த பலன்கள் சிறப்பாக இருக்குது. இவரோட சுய புகழ் மரியாதை சிறப்பாக வருவதற்கான காரணம் அரசியல் சார்ந்த பலன்கள். நான் முன்பே குறிப்பிட்டது போல அரசியல் சார்ந்த தொடக்கத்தில் சில தடை அமைப்புகளை சந்தித்து இவர் எந்த அளவுக்கு இவர் தன்னை தயார்படுத்திக் கொள்வாரோ அந்த அளவுக்கு இவர் அரசியல் துறையிலும் சாதிக்க முடியும். அதே போல இவர் சொந்த மாநிலத்தில் எந்த விதத்திலும் அவர் இருக்க முடியாது. வெளிமாநிலம் சார்ந்த தமிழ்நாட்டை சார்ந்து இருக்கும் பட்சத்தில் அவருக்கு நல்ல அமோகமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 11ஆம் இடம் உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட்டு இது போன்ற உயர் மாடலிங்காக இருக்கட்டும், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இது மாதிரி விளம்பரப்படுத்திக் கொள்வதன் மூலமாக நிறைய வருமானம் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அதை முன்பே குறிப்பிட்டது போல இவருக்கு லக்னம் 8 மற்றும் 10, 11 சிறப்பாக இருக்கின்றது. 12ஆம் இடம் சார்ந்து இன்னும் ஒரு 16 வருட காலம் வந்து கொஞ்சம் ஒரு இம்பேலன்சிங் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு என்னதான் குரு ஆட்சியாக இருந்தாலும் அவர் வந்து வெளி மாநில அமைப்பில் ஒரு தன்னை உறுதி பண்ண நல்ல ஒரு அனுபவமாக இருக்கக்கூடியவராலே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற முடியும். அதனால் பிரச்சனைகளை இலகுவாக திறம்பட கையாளும் பட்சத்தில் இவருக்கு வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நிச்சயமாக இவர் திரைத்துறையிலும் சரி, சினிமா துறையிலும் சரி மற்றும் அரசியல் சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் உயர்ந்த நிலையை அடைவார். சில சுப விரயங்களை செய்து இந்த காலகட்டத்தில் அவர் இன்னும் தன் புகழை மற்றும் மக்கள் சார்ந்த ஒரு அர்ப்பணிப்பு குணத்தை இவர் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே இவர் ஜாதகம் தொடர்பான நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.